ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் MILKSHAKE premix எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி MILKSHAKE மில்க் ஷேக்னு சம்மர் ஆரம்பித்ததுலேருந்து எங்கிட்டு திரும்பினாலும் காதில் விழுகுது. அப்படிப்பட்ட மில்க் ஷேக்கை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் இருக்குது, சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. மில்க் ஷேக்னாவே மில்க் இல்லாமையா? அந்த மில்கில் ப்ரோட்டீன், கால்சியம், தேவையான அளவு நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. இந்த மில்க் ஷேக்கில் கொஞ்சம் பழமும் சேர்த்துருக்கேன். பனானா சேர்த்துருக்கிறதுனால விட்டமின்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட், ஃபைபர் இருக்குது. மில்க் ஷேக்கில் நட்ஸ் கூட சேர்த்து செய்யலாங்க. நட்ஸ் சேர்த்திங்கன்னா ஹெல்தி ஃபேட்ஸ் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, ஃபைபர் இருக்குது. ஆக மொத்தத்தில் மில்க் ஷேக்கில் தேவையான சத்துக்கள் அனைத்தும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் முக்கியமான விஷயம் இருக்குது, அதை கடைசியில் சொல்கிறேன் பாருங்கள். MILKSHAKE premix செய்யலாமா? ட்ரை ஃப்ரூட்ஸில் அத்திப்பழம் எடுத்திருக்கேன். அத்திப்பழம் அஞ்சு பீஸ் எடுத்திருக்கேன். டேட்ஸ் அஞ்சு பீஸ் எடுத்திருக்கேன். என்னங்க அஞ்சு பீஸுன்னு சொல்லிட்டு நிறையா போடுறீங்க அப்படின்னா, ஆமாங்க, இது நான் எப்போதுமே ரெகுலராக இந்த ப்ரீமிக்ஸ் வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணுவேன். அது ரெடி பண்ணும்போது தான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டது. உங்களுக்கு தேவையான அளவு குவான்டிட்டி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. டேட்ஸில் இருக்கிற சீட்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சிருங்க. நட்ஸுக்கு பாதாம் எடுத்திருக்கேன். பத்து பீஸ் எடுத்துட்டு நைட் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சுட்டு ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரூட்ஸுக்கு பனானா சேர்த்துருக்கேன். நாலு பீஸ் பனானாவை எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஃப்ரீஸ் பண்ணிடுங்க. ஏங்க இதை ஃப்ரீஸ் பண்ணி தான் MILKSHAKE ரெடி பண்ணணுமா அப்படின்னா, ஆமாங்க. நீங்கள் மில்க் ஷேக்குக்கு ப்ரீமிக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறீங்க. அதுக்கு கரெக்டான ஒரு பக்குவம் வரணும்னா நீங்கள் எந்த பழம் எடுத்துக்கிட்டாலும் அதை மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்களேன், அதோட தன்மையே வேறு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ ப்ரீ ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அரைக்க வேண்டிய பொருட்கள்லாம் அரைச்சிக்கலாம். ஊற வச்ச பாதாமை தோலை எடுத்துட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா பாதாம் மில்க் எப்படி இருப்போம் அது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸை இதில் சேர்த்துக்கோங்க. ஏன் இதெல்லாம் ஊற வச்சு தான் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரை ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும் நட்ஸாக இருக்கட்டும் ஊற வச்சு அதை செஞ்சிங்கன்னா அதோட சத்து உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். அதுக்காக தான். தண்ணி அதிகமாக சேர்த்துறாம இந்த அளவு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரீசரில் வச்சுருந்த பனானா வந்து நல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை நீங்கள் பார்க்கும்போதே அதோட தன்மை வந்து எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூடவே ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த பாதாம் மில்க், ஏற்கனவே ஊற வச்சு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ் பேஸ்ட்டு, கூடவே கொஞ்சமாக தண்ணி, அதாவது அந்த மிக்சியெல்லாம் அரைச்சிருப்போம்ல அதிலே கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல ஒரு திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். ரொம்ப லிக்விடாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இருக்கணும். ப்ரீமிக்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மெத்தட் இது. ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த மாதிரி ஒரு மோல்டு வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் ஐஸ் க்யூப் ரெடி பண்ணுவோம்ல, ஃப்ரீசர்லேயே இருக்கும்ல மோல்டு, அந்த மோல்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க மோல்டெல்லாம் வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து மொத்தமாக ஊற்றி வச்சுட்டு வேணுங்கும்போது எடுத்துக்கலாம். இது எத்தனை நாளைக்குங்க இருக்கும் அப்படின்னு நிறையா பேருக்கு டவுட் வரும். கண்டிப்பாக ஒரு பத்து நாளைக்கு கூட வச்சுக்கலாங்க. அதுக்கு மேலே ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது நமக்கும் நல்லதில்லை. மேக்ஸிமம் ஒன் வீக்லேருந்து டென் டேஸ் இது நல்லாயிருக்கும். தயவு செய்து பத்து நாளைக்கு மேலே இந்த ப்ரீமிக்ஸை ஃப்ரிட்ஜில் வச்சுக்காதீங்க. அதுக்கு நான் கேரண்டி கொடுக்க முடியாது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். டேஸ்ட் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒன் வீக்லேருந்து டென் டேஸ்க்குள்ளே முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அடுத்த பேட்ச் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து உண்மையிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ப்ரீமிக்ஸ் பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை பயன்படுத்தி எப்படி MILKSHAKE போடுறது அப்படின்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. எங்கள்கிட்ட பாட்டில்லாம் இல்லை அப்படின்னா மிக்சி ஜார் கூட எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த பார் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இப்போது ஃபோர் பீஸ் வந்து பார் எடுத்திருக்கேன். எவ்வளோனா டூ ஹண்ட்ரட் எம்எல் மில்க்குக்கு. உங்களுக்கு வந்து ரொம்ப திக்காக MILKSHAKE குடிக்க பிடிக்கும் அப்படின்னா அஞ்சுலேருந்து ஆறு பார் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு சுவை வேணும் அப்படின்னா நாட்டு சர்க்கரையோ இல்லை வெள்ளை சர்க்கரையோ எதுனாலும் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு ஐஸ் க்யூப்பு, அது வந்து ஆப்ஷன் தான். ஐஸ் க்யூப்பு வேணும்னா போடலாம், இல்லாட்டி குடிக்கும்போது கூட நீங்கள் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு டைட்டாக மூடிட்டு இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணுங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஷேக் பண்ணிங்கன்னா போதும். அப்படியே அந்த பார் வந்து மெல்ட் ஆகி மில்கோட சேர்ந்து சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் MILKSHAKE ready ஆயிரும். மில்க் ஷேக்கை பற்றி கடைசியில் சில விஷயங்கள் சொல்கிறேன்னு சொன்னேன், சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. MILKSHAKE வந்து டெய்லி தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகும். மில்க் ஷேக்கை எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக குடிச்சிடாதீங்க. அது ரொம்பவே வயிற்றுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். எதுனாலும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த MILKSHAKE சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சத்துங்க. வெயிட்டு கூடவும் இல்லாமல் குறையவும் இல்லாமல் மெயின்டைன் ஆகும். கண்டிப்பாக இந்த nuts fruits milkshake premix பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பை.